புதுவை சட்டப்பணிகள் ஆணையம் மற்றும் வனத்துறை சார்பில் தாயின் பெயரில் ஒரு மரம் வளர்ப்போம் என்ற திட்டத்தின் கீழ் நீதிமன்ற வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை தலைமை நீதிபதி ஆனந்த் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டார். இதில் நீதிபதிகள் சுமதி, பாலமுருகன், ஜெயசுதா, கிறிஸ்டி, சிவக்குமார் மற்றும் வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் மங்களம் தொகுதியில் உள்ள 3 மாற்றுத்திறனாளிகளுக்கு மின் மோட்டார் 3 சக்கர வாகனத்தை சமூக நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். காவல்துறையினர் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் தீவிர சோதனை. புதுச்சேரியில் ரசாயனம் கலந்த உணவுப் பொருட்களை விற்பனை செய்வதை தடுக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி முத்தையால்பேட்டை பகுதியில் நகை அடகு கடை நடத்தி வந்தவர் அப்பகுதி மக்கள் அடகு வைத்த 250 சவரனுக்கு மேலான நகைகளை விற்பனை மற்றும் மாற்று கடையில் அடமானம் வைத்து பணத்தை எடுத்துக்கொண்டு தலைமறைவானார். இதுகுறித்து புகாரின் பேரில் முத்தையால்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ராஜஸ்தானில் பதுங்கி இருந்த அவரை கைது செய்தனர். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி பழங்களை வழங்கினார். புதுச்சேரி நீதிமன்ற வளாகத்தில் திடீரென சாரை பாம்பு புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கடலூர் சாலையில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் அமைந்துள்ளது. நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் வந்து கொண்டிருந்த நேரத்தில் 5 அடி நீளம் உள்ள சாரை பாம்பு திடீரென நீதிமன்ற வளாகத்தில் புகுந்தது. இதை அடுத்து காவல்துறையினர் அளித்த தகவலின்படி வனத்துறை ஊழியர் சண்முகம் விரைந்து வந்து 5 அடி கொண்ட சாரை பாம்பை லாவகமாக பிடித்து வனத்துறையில் ஒப்படைத்தார். காலையில் பரபரப்பாக உள்ள நீதிமன்ற வளாகத்தில் சாரை பாம்பு புகுந்ததால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.